பெற்றோர்கள் சற்று கவனக்குறைவாக இருந்ததால் 2 வயது குழந்தைக்கு நேர்ந்த சம்பவத்தின் CCTV காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. 13 மாடி கட்டிடம் அருகே சிலர் நிற்கின்றனர். பைக் மற்றும் கார் கட்டிடத்தின் அருகே நிறுத்தப்பட்டுள்ளது. 4 பேரில் ஆண் பெண் இருவர் பேசிக்கொண்டே கடந்து செல்கின்றனர். பேண்ட் அணிந்த ஒருவர் அங்கேயே நிற்கின்றார். சிகப்பு நிற ட்ரௌசர் அணிந்த நபர் கடந்து செல்கின்றார். CCTV வீடியோவில் அவர் மறைந்து விடுகின்றார். 3 பேர் மட்டும் தெரிகின்றனர். அந்த 3 பேரும் ஒன்றை பார்த்துவிட்டு தலை தெறிக்க பின்னுக்கு ஓடுகின்றனர். அந்த பெண் தலை தெறிக்க பின்னுக்கு ஓடுகின்றார். எல்லோரும் தங்களுக்கு ஏதும் ஆபத்து வந்துவிடக் கூடாது என பின்னோக்கி ஓட ஒரு நபர் சிகப்பு நிற ட்ரௌசர் போட்டவர் முன்னோக்கி ஓடுகின்றார். 13 மாடி கட்டிடத்தில் இருந்து 2 வயது குழந்தை ஒன்று தவறி மாடியில் இருந்து கீழே விழுவதை பார்த்த அந்த 3 பேரும் நமக்கு ஏதாச்சும் ஆயிரும் என தலை தெறிக்க அந்த இடத்தை காலி செய்து பின்னுக்கு ஓட அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக முன்னுக்கு ஓடுகின்றார் அந்த சிகப்பு ட்ரௌசர் போட்ட ரியல் ஹீரோ. தனது இரு கரங்களை நீட்டியவாறு ஓடிய அவர் குழந்தை விழப்போகும் இடத்தில் நிற்கின்றார். கீழே விழுந்த குழந்தையை தனது இரு கரங்களால் காப்பாற்றினார் அந்த ரியல் ஹீரோ. அவரும் இவர்களை போன்று ஓடியிருந்தால் ஒரு 2 வயது பிஞ்சு குழந்தையின் உயிர் பறி போயிருக்கும். எல்லோரும் நமக்கு என்ன என பின்னோக்கி ஓடிய போது முன்னோக்கி ஓடி குழந்தையை காப்பாற்றிய இந்த ரியல் ஹீரோவை சமூக வலைதளத்தில் பலரும் பாராட்டி இந்த CCTV காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.